Welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். நம்ம கிரகப்பிரவேசம்லாம் பெருசாக யாருக்கும் சொல்லலை. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல ரொம்ப லவபிளாக இருக்கவங்க எல்லாருமே நமக்கு கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கிஃப்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இதெல்லாம் வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இதை ஓப்பன் பண்றது கூட டைம் வந்து இல்லை. இதெல்லாம் ஸ்ரதன் வந்து எல்லாத்தையும் பிச்சதுனால இது ரெண்டு மட்டும் ஓப்பன்ல வந்து இருக்கு. இப்போதைக்கு இந்த கிஃப்ட்ஸ் மட்டும்தான் வந்து இங்க இருக்கு. மேபி இன்னும் வேற ஏதாவது இருக்கா அப்படின்றத நான் வந்து செக் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே கவர்லலாம் வந்து அப்படி அப்படியே எடுத்து வச்சதுனால இப்படியே வந்து இருக்கு. என்ன முக்கியமான ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட பேர் என்ன அப்படின்றத கண்டிப்பா மென்ஷன் பண்ணி நம்ம என்ன வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா வந்து பேர் வந்து எழுதுவோம். ஆனா எங்க கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்க மேல இருக்கிற அன்புனால மட்டும்தான் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க என்ன பண்ணோம், இதுதான் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் வந்து அவ தேவையில்ல, யார் கொடுத்தாங்கன்றதெல்லாம் தேவையில்லைன்றதுனால யாருமே வந்து பாத்தீங்கன்னா பேரே வந்து எழுதல. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா தான் இருந்துச்சு. என் கூட இருக்கவங்க எல்லாருமே நிஜமாவே எங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்காக குட்டி குட்டி அழகான கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது தவான்னு நினைக்கிறேன். ஆமா, இது வந்து வந்த அன்னைக்கே தேவேஷ் ஸ்ரதன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டான். பட் நானுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கா வந்து இது எப்படியாவது ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். பட் வந்து என்னால முடியல. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேன் தானே பட்டு இது பேன் வந்து வந்துருந்துச்சு. இது ரொம்ப வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ராகேஷ் வாங்கி கொடுத்தது. கரெக்டா பட்டும்? ஆமா, அவரோட ஃப்ரெண்டு, ஆக்சுவலா எனக்கு தம்பினே வந்து சொல்லலாம். ராகேஷ் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து வந்திருந்தாங்க. வீடு நம்ம பால் காய்ச்சின அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு இது கிஃப்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. நல்லா வெயிட்டா இருக்கு. ஆக்சுவலா ஒரு கடாயும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேனும் வந்து இருக்கு. ரொம்ப வந்து நல்லா இருக்கு. அவங்க வீடியோ பார்ப்பாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. பட் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பரா வந்து இருக்கு இது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தவா வந்து இருந்துச்சு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. Thank you so much. என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிஃப்ட். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான குபேரர் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலா ஸ்ரீலங்கால இருந்து ஒரு அக்கா அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்க கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன், ராதா அக்கா. இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அடியில ரொம்ப சாஃப்டா இருக்கு. குபேரர் வந்து நம்ம குபேரர் தானே இவரு. நிறைய பேர் இவர் குபேரர் இல்ல லாஃபிங் புத்தாலாம் வந்து சொல்றீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம்.
உள்ளெல்லாம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கு. ஃபோட்டோ ஃப்ரேம் நினைக்கிறேன். இது என்ன தங்கமா?
ராதா கிருஷ்ணா.
கிருஷ்ணா. அந்த கீ எல்லாம் மாட்டி வைக்கிறது ஹோல்டர்ல, இது கீ ஹோல்டர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. இது யாரு? இவரா? குரு சாரா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆமா. அடுத்தது வந்து இது என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். ஏய், எல்லாருமே லாஃபிங் புத்தா தான் வாங்கிது, குபேரர் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நைஸ்ல மட்டும் நல்லா இருக்கு. இதோட எத்தனை ரெண்டு குபேரர் வந்து வந்திருக்காரா? ஆமா, ரெண்டு குபேரர் வந்திருக்காரு. இது ஏதோ கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்கே. இதெல்லாம் ஆக்சுவலா யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. முன்னாடியே சொன்ன மாதிரி பேரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுலயுமே வந்து மென்ஷன் வந்து பண்ணல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா வந்துட்டு வீடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களையுமே பிளஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு போனாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு அதானே உள்ள இருக்கும், பாக்ஸ் தான் இருக்கு. விளக்கு தான் இருக்கு. ஏய், வாசல்ல வைக்கலாம், சூப்பரா இருக்குல்ல பட்டோ.
ம்.
நைஸ். குபேர விளக்குன்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கு. Thank you so much. யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. அடுத்தது விளக்கு. எல்லாமே நமக்கு பூஜை ஐட்டமும் அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து வந்திருக்கு. லாஸ்டா இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பட் இன்னும் கிஃப்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டோ மூணோ கிஃப்ட் வந்து இருக்கு. பட் எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. நான் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா ஷார்ட்ஸ்ல வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். டேப் எல்லாம் போட்டு பயங்கரமா சுத்தி வச்சிருக்காங்களே. இப்போ பூஜை கூட விநாயகர் போட்டு நல்லா இருக்குல்ல தங்கம்?
ம்.
பூஜை கூட ஆல்ரெடி நம்ம கிட்ட ஆக்சுவலா வந்து ஒரு பூஜை கூட இருக்கு. பட் இதை வந்து சேஃபா எடுத்து வச்சிருவோம். அது ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளோட புது வீட்டுக்கு வந்த கிஃப்ட்ஸு. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது ரொம்ப நாளா பிரிக்காம இருந்ததுக்கு முக்கியமான ரீசன் உங்ககிட்ட காமிச்சிட்டு இதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி அக்கா ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடேக்குள்ள ஹோம் டூர் எப்படியாவது நான் வந்து போட்டுறேன். வீடு இன்னுமே வந்து செட் பண்ணவே இல்லை, நிறைய வேலை இருக்கிறதுனால என்னால் வந்து செட் பண்ண வந்து முடியல. Thank you so much. கண்டிப்பா சீக்கிரமாவே ஹோம் டூர் வந்து போடுறேன். Thank you.